நீங்கள் கண்டிப்பாக குரோர்பதி ஆகிடலாம். எனக்கு வயசு முப்பது, ஜீரோ சேவிங்ஸ், ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட். இப்போ நான் ஒரு கோடி ரீச் பண்ணணும் அப்படின்னா நான் நிறைய சம்பாதிக்கணுமா இல்லை நிறைய நான் சேமிக்கணுமா?
சேலரி வந்து ஒரு மூணு லட்ச ரூபா இருந்து அவர் வந்து ஒன்றுமே சேர்க்காம கடனாளியாக இருந்ததையும் பார்த்துருக்குறோம். ஐம்பதாயிரம் கூட வந்து சேவிங் கிடையாது. அப்படியே போயிட்டே இருந்ததுன்னா ஒரு ஃப்ரெண்டுக்காக இவர் கடன் வாங்கி கிரெடிட் கார்ட்லேயோ இவருடைய பர்சனல் லோன்லேயோ வாங்கி இன்கம் நிறைய இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பெரிய கார் எடுத்து பெரிய இஎம்ஐ வச்சுக்கிறாரு.
ம் ஓகே.
என்னோட சேலரி கம்மியாக இருக்கே அதனால் நான் சேர்த்து வைக்க முடியலையேன்னு ஹை லோன் டெட் ட்ராப்ஸ் வந்து எல்லா நேரத்துலையும் இருக்கக்கூடிய பெரிய டேஞ்சர்ஸ். கிரெடிட் கார்டு லோன்ஸு இல்லது பர்சனல் லோன்ஸ்.
ம்
கம்மியாக இன்கம் வர்றவங்க வந்து கம்மியாக சேமிப்பாங்க அப்படின்றது ஒரு.
எஸ்ஐபி மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணியே நம்ம வந்து கோடீஸ்வரன் ஆயிட முடியுமா சார்? வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த வீடியோ வந்து ஏஜ் தேர்ட்டியில் இருப்பாங்கல்ல சார், அவங்களுக்கான ஒரு வீடியோ சார். என்னென்னா, இப்போ இவ்வளோ நாளாக நான் எந்த சேவிங்குமே பண்ணல, எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுமே பண்ணல. எனக்கு இப்போ தான் இந்த வீடியோஸ்லாம் பார்க்குறப்ப பயமாக இருக்கு என் ஃபியூச்சரை நினச்சா. எனக்கு வயசு முப்பது ஆயிடுச்சு, நான் எதுவுமே பண்ணல, ஆனால் என்னால் கோடீஸ்வரன் ஆக முடியுமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். ஸோ அவர் சில கேள்விகளை என்கிட்ட கேட்டிருக்காரு, அதை தான் நான் உங்கள்கிட்ட கேட்க போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த விஷயத்துக்கு பதில் சொல்லுங்க சார். எனக்கு வயசு முப்பது, ஜீரோ சேவிங்ஸ், ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட், என்னால் கோடீஸ்வரன் ஆக முடியுமா?
நிச்சயமாக ஆக முடியும். எந்த வயசில் ஆரம்பித்தாலும் ஆக முடியும். இங்கே ஏன் ஆக முடியும் அப்படின்னா இன்னும் ஒரு இருபது வருஷம் வந்து அட்லீஸ்ட் ஏர்னிங் இயர்ஸ் இருக்குது. ஐம்பது வயசு வரைக்கும் மினிமம் ஒர்க் பண்ணலாம். Retirement ஏஜ் ஐம்பத்தெட்டோ அறுபது அந்த வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும்னா டெஃபினட்டாக இன்னும் நிறைய வெல்த்தை வந்து க்ரியேட் பண்ண முடியும்.
ஃபினான்ஷியல் இன்ஃப்ளூயன்சர் எல்லாருமே சொல்கிறது இருபத்தஞ்சு வருஷத்தில் நீங்கள் இவ்வளோ காசு பண்ணலாம், முப்பது வருஷத்தில் நீங்கள் இவ்வளோ இவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கலாம் அப்படிலாம் சொல்கிறாங்களே சார். இப்போ வந்துட்டு ஏன்னா நான் எனக்கு ஆல்ரெடி முப்பது வயசு ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு பதினஞ்சு வருஷத்தில் இல்லை பத்து வருஷத்தில் இல்லை இருபது வருஷத்தில் இந்த மூணு வருஷத்தில் ஏதாவது ஒரு வருஷத்தில் கோடீஸ்வரன் ஆகணும்னு நினைக்கிறேன்னா நான் எவ்வளோ எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். அவருக்கு முப்பது வயசுனா தோராயமாக அவருக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சேலரின்னு வச்சுக்கோங்க சார். அப்படின்னா அவர் எப்படி சார் அதை வந்து இது பண்ணுறது?
லாங்கர் the period குறைச்சலா அமௌண்ட்டு போதும். அந்த விஷயம் வந்து அவங்க வந்து தெரிஞ்சுக்கணும்.
ஓகே.
இப்போது ஒரு பத்து வருஷத்துலேயே எனக்கு கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னா நாற்பத்தி மூவாயிரரூவா பர் மந்த் எஸ்ஐபி தேவைப்படும். அது வந்து எல்லாராலையும் பண்ண முடியுமா அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க்.
ம்
ஒரு பதினஞ்சு வருஷம் என்னென்னா அந்த அமௌண்ட் வந்து பத்தொம்போதாயிரத்தி எட்நூறுரூவா அந்த மாதிரி ஒரு விஷயம் வரும்.
ம் ம் ம்
ஒரு இருபது வருஷம் அப்படின்னா நீங்கள் ஒரு பத்தாயிரரூவா இருந்ததுனாலே உங்களால் கோடீஸ்வரன் ஆக முடியும்.
ம்
ரெகுலராக அந்த பணத்தை எடுத்து வச்சு அதை வந்து காம்பவுண்ட் பண்ணுறதுக்கு அதை தொடாமல் டிசிப்ளின்டாக அதை வளர்க்கும்போது டெஃபினட்டாக அந்த பணம் வந்து பெருகும்.
சார், இப்போ ஒருத்தர் முப்பது வயசுல தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு, எந்த எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லை அப்படின்னா அவருக்கு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் அப்படின்றது எது சார்?
முதல் விஷயம் வந்து அவர் பேசிக்கலாக ஸ்டார்ட் பண்ணுறது வந்து அவருடைய ஷார்ட் டேர்ம் தேவைகளுக்கு எடுத்து வச்சிடணும். ஏன் ஷார்ட் டேர்ம் தேவைகளுக்கு எடுத்து வைக்கணும்னா லாங் டேர்ம் எடுத்து வச்ச கோல் வந்து எடுக்காமல் இருக்கணும்னாலே உங்களுக்கு வந்து ஷார்ட் டேர்ம் ஒரு கார்பஸ் வேணும். அதுக்காக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிறது எல்லாமே வந்து அவர் வந்து லாங் டேர்முக்கு ஆரம்பிச்சிடலாம். லாங் டேர்மில் இன்றைக்கி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பிரபலமாக இருக்கக்கூடிய கான்செப்ட்ஸில் வந்து ஈக்விட்டிஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல கான்செப்ட்ஸு. ஈக்விட்டியில் நம்ம இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இருக்கக்கூடிய கான்செப்ட் எஸ்ஐபின்றது வந்து ரொம்ப நல்ல கான்செப்ட். ஒரு டைவர்சிஃபிகேஷன்ஸ்க்கு வேணும் அப்படின்னா மற்ற அசெட் கிளாஸை அவங்க சூஸ் பண்ண முடியும். அது வந்து கோல்டாக இருக்கலாம், இல்லை ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம். அதுலேயும் ஃபினான்ஷியல் அசெட்ஸ் இருக்குது, அதுலேயும் ரியல் எஸ்டேட் ஃபண்ட்ஸ் இருக்குது, கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது. அது மாதிரி ஒரு டைவர்சிஃபிகேஷனுக்கு ஒரு சின்ன போர்ஷன் எடுத்துக்கலாம்.
ஃபினான்ஷியல் இன்ஃப்ளூயன்சர்ஸ் நிறைய பேர் வீடியோ சொல்கிறப்போ சொல்கிறது என்னென்னா, சேவ் பண்ணுங்கள், இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவர் கேட்ட கேள்வி என்னென்னா, இப்போ நான் ஒரு கோடி ரீச் பண்ணணும் அப்படின்னா நான் நிறைய சம்பாதிக்கணுமா இல்லை நிறைய நான் சேமிக்கணுமா, எதை நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு.
சம்பாதிக்கிறதோட அதிகமாக இம்பார்ட்டண்ட் வந்து சேமித்து வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. சேமிப்பு அப்படின்றது ஒரு மைண்ட் செட் வர ஆரம்பிச்சிச்சுனாலே வந்து இன்கம் ரொம்ப இம்பார்ட்டண்ட் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
ம் ம்
பட் அமௌண்ட்டை நான் சேமிக்கணும் அப்படின்ட்டு ஒரு கோலை வைக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாலே டெஃபினட்டாக உங்களுடைய இன்கம் வந்து பெருக ஆரம்பிக்கும். கம்மியாக இருக்கவங்க, எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் கம்மியாக இன்கம் இருக்கவங்க நிறைய சேமித்து நாங்கள் பார்த்துருக்குறோம். சேலரி வந்து ஒரு மூணு லட்ச ரூபா இருந்து அவர் வந்து ஒன்றுமே சேர்க்காம கடனாளியாக இருந்ததையும் பார்த்துருக்குறோம்.
ஓகே
ஸோ அதனால் கம்மியாக இன்கம் வர்றவங்க வந்து கம்மியாக சேமிப்பாங்க அப்படின்றது ஒரு மித்து. அதனால் நம்ம அதை நம்பாமல் நிறைய சேமிக்கணும் அப்படின்ற ஒரு கோலை வச்சுருந்தோம்னா டெஃபினட்டாக வந்து இம்ப்ரூவ் ஆக முடியும்.
சார், இப்போது எல்லா இடத்துலையுமே கோடீஸ்வரன்னா ஃபஸ்ட்டு எல்லாரும் சொல்கிற ஆப்ஷன் எஸ்ஐபி பண்ணேன், மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபி பண்ணேன், மியூச்சுவல் ஃபண்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வெறும் எஸ்ஐபி மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணியே நம்ம வந்து கோடீஸ்வரன் ஆயிட முடியுமா சார்?
நிச்சயமாக ஆக முடியும். ஏன்னா எஸ்ஐபி அப்படின்றது ஒரு சின்ன ஒரு மெத்தட்.
ஓகே.
ஆக்சுவலி எஸ்ஐபின்றதே ஒரு ப்ராடக்ட் கிடையாது, அது ஒரு டிசிப்ளின்.
ம் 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 மெத்தட். ம்
நீங்கள் ரெகுலராக ஆர்டி பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி இது வந்து ஒரு ஈக்விட்டியை ஒரு அசெட் கிளாஸாக எடுத்துகிட்டு இருக்கீங்க. இப்போ நிறைய இடங்களில் உங்களுக்கு வந்து வளர்ச்சி அப்படின்றது வேணும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு அசெட் கிளாஸஸ் வந்து ரொம்ப நல்லா வளர்ந்துருக்கு, ரொம்ப over a period of time.
Okay.
ஒன்று வந்து ஈக்விட்டி, அதாவது ஷேர்ஸ் ரிலேட்டட். ரெண்டாவது வந்து real estate. But real estate அப்படின்றது வந்து எல்லாராலையும் எல்லா நேரத்துலையும் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியாது. எல்லா லொக்கேஷனும் எல்லா நேரத்துலையும் வளராது. Because purchasing amount வந்து ரொம்ப ரொம்ப பெரிய அமௌண்ட் வேணும்.
ம்
ஸோ எஸ்ஐபி அப்படின்றது வந்து உங்களுடைய அஃபோர்டபிலிட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஐநூறுரூவாலேருந்து ஆயிரம் ரூபாலேருந்து யார் வேணால் அவங்களுடைய இதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ண முடியும்.
ம்
அதனாலேயே வந்து அவங்களால வந்து ஈஸி மெத்தடில் they can you know process and you know create wealth.
Sir, இப்போது முப்பது வயசாயும் ஒருத்தர் வந்து சேவ் பண்ணல, இன்வெஸ்ட் பண்ணல அப்படின்னா அவர் என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் சார் லைஃப்பில் பண்ணுறாரு, என்ன தடுக்குதுன்னு நினைக்கிறீங்க அவரை?
பேசிக்கலாக அவருடைய ஸ்பெண்டிங் ஹேபிட்ஸ் தான் அவரை தடுத்துட்ருக்கு. அவருடைய ஸ்பெண்டிங் ஹேபிட்ஸ் நிச்சயமாக வந்து நல்லா இல்லை அப்படின்றது இம்பார்ட்டண்ட். இப்போ ரீசெண்டாக ஒரு சோஷியல் மீடியா ஒரு வைரல் மெசேஜ் போயிட்டு இருந்தது. அது என்ன சொல்லுது அப்படின்னா, எழுபது பர்சன்ட் ஆஃப் இந்தியன்ஸ் வந்து ஐம்பதாயிரம் கூட வந்து சேவிங் கிடையாது. முப்பது வயசில் இருக்கிற இளைஞர்கள், யங்ஸ்டர்ஸ், அவங்களுக்கு வந்து ஐம்பதாயிரம் கூட சேவிங்ஸ் கிடையாது.
ஆ
எழுபது பர்சன்ட் வந்து கிரிப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. அது ரொம்ப ஒரு பெரிய ஒரு மெசேஜ். நீங்கள் உங்களுடைய ஸ்பெண்டிங் ஹேபிட்ஸை நீங்கள் அந்த அளவுக்கு வச்சிட்ருக்கீங்க, நீங்கள் இம்பல்சிவாக பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, எடுத்தீங்க ஸ்விக்கியை போட்டிங்க, ஜொமேட்டோ ஆன் பண்ணிங்க, மறுநாள் எடுத்தீங்க அமேசான் ஆன் பண்ணிங்க, இப்படியே போயிட்டே இருந்ததுன்னா ஒரு சைடில் போயிட்டே இருக்கும்.
ம் ம்
அந்த யூபிஐ காலத்தில் வந்து உங்களுக்கு பணம் போகிறதே தெரியாது. அதனால் இதை வந்து நீங்கள் ட்ராக் பண்ணணுன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டென்ட்.
ம் ம்
ரொம்ப சிம்பிள். என்ன எதுக்கு ட்ராக் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் வந்து ஓரளவுக்கு நல்ல retirement வேணும்னா நிச்சயமாக ட்ராக் பண்ணி தான் ஆகணும். அதை விட்டு வேறு ஒரு செகண்ட் மெத்தடே கிடையாது.
ம் தேர்ட்டி இயர்ஸ் ஆகுது, சேவிங்ஸும் இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லைனா, இப்போ தேர்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் தான் அதாவது கல்யாணம் ஆகும், கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு லைஃப் ஒன்று ஸ்டார்ட் ஆகுது. கல்யாணம் ஆன உடனே வீடு வாங்கணுன்ற ப்ரெஷர் வரும், ஃபேமிலி பெருசாகிடுச்சுன்னா கார் வாங்கணுன்ற ப்ரெஷர் வரும். ஸோ இனிமேல் தான் அவர் சேவ் பண்ண போகிறாரு, இன்வெஸ்ட் பண்ண போகிறாரு அப்படின்னா எந்தெந்த மாதிரி டெட் ட்ராப்ஸ்லாம் அவர் மாட்டக்கூடாது சார்?
முதல் விஷயம் வந்து ஹை லோன் டெட் ட்ராப்ஸ் வந்து எல்லா நேரத்துலையும் இருக்கக்கூடிய பெரிய டேஞ்சர்ஸ். ஆரம்பிக்கும் போதே இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து முதல்ல வரக்கூடியது வந்து இந்த கிரெடிட் கார்டு லோன்ஸு இல்லது பர்சனல் லோன்ஸ்.
ம்
எந்த விதமான தேவையும் இருக்காது.
ம்
ஆனால் வந்து நிறைய வந்து கிரெடிட் கார்டு லோன்ஸு பர்சனல் லோன்ஸில் இருக்கும். சில பேர் வந்து தனக்காக வாங்க மாட்டாங்க, தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்காக போய் வாங்குவாங்க.
ம் ம் ம்
ஒன்றுமே இருக்காது, அவருடைய ஃப்ரெண்டுக்காக இவர் கடன் வாங்கி இவரோட கடனை இவரோட கிரெடிட் கார்ட்லேயோ இவருடைய பர்சனல் லோன்லேயோ வாங்கி அது திரும்ப வராமல் இருந்த நிறைய பேரை நாங்கள் பார்த்துருக்குறோம். உங்களுக்கு எது தேவையோ அந்த விஷயங்களை வந்து கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கணும். அந்த விஷயத்துக்கு மேலே நீங்கள் வந்து போகக்கூடாது. இந்த ஹை காஸ்ட் டெட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
ஓகே.
ரெண்டாவது வந்து அவருடைய இம்பல்சிவ் பிஹேவியரை வந்து அவர் வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டு விதமான டெட்டை வந்து அவர் கண்ட்ரோல் பண்ணிட்டாரு. அப்புறம் ஒரு லைஃப் ஸ்டேஜ் ஆகும்போது வந்து லைஃப் ஸ்டைல் இன்ஃப்ளேஷனுக்கு நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் பார்ப்பீங்க. ஒரு லெவலுக்கான வீடு போகும், பட் வந்து நீங்கள் எனக்கு இன்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பெரிய வீடு வாங்குறது, ஒரு மாதிரியான கார் போகிறோம், பட் இன்கம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய கார் எடுத்து பெரிய இஎம்ஐ வச்சுக்கிறது.
ம் ம்
இந்த ரெண்டு விதமான விஷயங்களையும் வந்து அவங்க குறைச்சாங்க அப்படின்னா லைஃப் ஸ்டைல் இன்ஃப்ளேஷனை வந்து என்னுடைய இன்கம்க்கு ஏற்ற மாதிரி என்னுடைய லோன் பெருகாமல் ஓரளவுக்கு லோனை கண்ட்ரோல்டாக வச்சுருந்தேன்னா டெஃபினட்டாக நல்லாயிருக்கும்.
இப்போ தேர்ட்டி இயர்ஸ் உங்களுக்கு அப்படின்னு வச்சுக்கலாம் சார். இப்போ நீங்கள் ஜீரோ சேவிங்ஸ், ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டு, உங்களோட சேலரி ஃபிஃப்டி தௌசண்ட் அப்படின்னா நீங்கள் எப்படி சார் நீங்கள் இந்த Retirement-அ எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்க?
முதல் விஷயம், நான் சும்மா இருக்க மாட்டேன். ஏதாவது ஒரு இடத்துல வந்து நான் வந்து இன்கம் பெருக்க பார்ப்பேன்.
ஓகே.
இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த யூடியூப்பு, இது இன்ஸ்டாகிராமே வந்து நிறைய ஒரு பெரிய ஒரு இன்கம் சோர்ஸு, கன்சல்டிங் வந்து பெரிய ஒரு இன்கம் சோர்ஸு, ட்ரைனிங் ஒரு பெரிய இன்கம் சோர்ஸு, ஃப்ரீலான்சிங் ஒரு பெரிய இன்கம் சோர்ஸு.
ம் ம் ம்
இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஏதாவது எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை வந்து எப்படி நான் யூஸ் பண்ண முடியும் அப்படின்றது பார்ப்பேன். என்னோடய சேலரி கம்மியாக இருக்கே அதனால் நான் சேர்த்து வைக்க முடியலையேன்னு க்ரிப் பண்ணிட்டு இல்லாமல் டெஃபினட்டாக இதை ஏதாவது ஒரு வழியில் வந்து என்னுடைய இன்கம்மை பெருக்கிக்க முடியுமா அப்படின்றத பார்ப்பேன்.
ஓகே. ம் ம்
ரெண்டாவது விஷயம், ஒரு கோல்ஸ் வந்து செட் பண்ணி அந்த கோல்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டைம் லைனில் ரீச் பண்ண முடியுமா அப்படின்னு பார்ப்பேன். அதுக்கான நல்ல ஒரு ட்ரெயினரை தேர்ந்தெடுக்க பார்ப்பேன்.
ஓகே.
ஸோ இந்த விஷயங்களை பார்த்துட்டு டெஃபினட்டாக வந்து அந்த கோச்சோட என்னுடைய ப்ராக்டிஸையும் பண்ணும்போது இது ஃபினான்ஷியல் வெல்னஸும் ஒரு நல்ல ஒரு கோச்சை பார்த்துட்டிங்கன்னா டெஃபினட்டாக வந்து உங்களால் இன்கம்மை பெருக்க முடியும். அதனால் டெஃபினட்டாக அந்த விஷயங்களை பார் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவேன்.
மைண்ட் செட் முப்பது வயசில் உங்களுக்கு இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக க்ரோர்பதி ஆகிடலாம் அப்படின்றது என்ன மாதிரி mind set sir?
Mind set வந்து என்னுடைய டெஃபினட் மைண்ட் செட்டுன்றது வந்து அம்பிஷியஸ் மைண்ட் செட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஃபியர்ஃபுல் மைண்ட் செட் வந்து ரொம்ப ரொம்ப risky for every kind of action.
Okay.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இன்வெஸ்ட் பண்ணணுமா, இந்த மார்க்கெட் நல்லதா?
ம்
இப்போ லாஸ்ட் ஒன் இயராக பார்த்தோன்னா மார்க்கெட் கொஞ்சம் வாலட்டைலாக இருக்குது. இப்போ இந்த ஒரு மாதமாக பார்த்தோன்னா ட்ரம்ப் வந்துட்டார், அவருடைய இந்த பாலிசினால டேரிஃப் வார்ஸ் வருது, அது வருது, இது வருது, இதெல்லாம் ஒரு ஒரு fear mind set actually.
ம் ம் ம்
But ஒரு ஒரு வருஷம் கழிச்சோ ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சோ பார்க்கும்போது இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இந்த டைமில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா தான் பெஸ்ட் டைம் அப்படின்றது தெரியும். ஸோ என்னுடைய மைண்ட் செட்டில் அந்த ஃபியர் வராமல் பார்த்துக்கிறது வந்து என்னுடைய ஓன் வந்து ஒரு ஒரு கேப்பபிலிட்டி.
ம் ம் ம்
அப்போது அதை நான் வந்து மெயினாக வந்து பார்க்க ஆரம்பிப்பேன். ரெண்டாவது விஷயம், தேவையில்லாத விஷயத்துக்கு ஆசைப்படக்கூடாது அப்படின்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் விஷயம். எனக்கு எந்த நேரத்தில் எது பண்ண முடியுமோ அந்த வரம்புக்குள்ள இருக்கணும். ஓரளவுக்கு ஒரு நல்ல ஒரு என்ஜாய்டு லைஃப் இருக்கணும் அப்படின்னாலும் சில நேரங்களில் அது வந்து ஓவர் போர்டு ஆகாமல் பார்த்துக்கணுன்றது இந்த ரெண்டு விஷயத்தை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்ப்பேன். இந்த ரெண்டு விஷயத்தை பார்த்துட்டு மற்றது ஓரளவுக்கு நம்ம சொன்ன சொன்ன மாதிரி அந்த சேவிங்ஸ் ஹேபிட்ஸோ இல்லை இன்வெஸ்டிங் ஹேபிட்டையோ நம்ம பெருக்கிக்கிட்டோம்னாலே டெஃபினட்டாக ஒரு நல்ல வெல்த்தி லைஃப்பை பார்க்கலாம்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.